இந்த சிலுவை பாதையானது நம் குடும்ப நன்மைக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. திருப்பாடல்கள் 46:1. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
முதல் நிலை, இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு தீர்ப்பிடப்படுகின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வழியெங்கும் பலருக்கு மனமிறங்கி சென்றவருக்கு ஒருவரும் வாதாடவில்லையே என்று மனம் ஏங்கவில்லை. உண்மைக்காய் தனிமைப்படுத்தப்பட்டாலும் தனித்து நிற்போம் இயேசுவைப் போல. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
இரண்டாம் நிலை, இயேசு கிறிஸ்துவின் மேல் சிலுவை சுமத்தப்படுகிறது.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கரங்கள் பார சிலுவையை கட்டி அணைக்க கல்வாரி நோக்கி காலடி எடுத்து வைக்கிறார் கர்த்தர் இயேசு. இளமை தோளில் குடிகொள்ளும் போதே குறிக்கோள் என்னவென்று புரிந்து கொள்வோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதான இளைப்பாற கடவது.
மூன்றாம் நிலை. இயேசு கிறிஸ்து முதல் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாமரன் முதன் முதலாக தன்னுடைய பயணத்தில் விழுந்ததில் மண்ணுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி. நானும் தொட்டுவிட்டேன் என்று தவறுகளையும் தடுமாற்றங்களையும் ஆக்க சக்திகளாக மாற்றுவதே தனி மனிதனின் கொடை. முடியாதது குற்றமில்லை, முயற்சிக்காததே குற்றம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
நான்காம் நிலை. இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்த மாதா எதிர்கொண்டு வருகிறதை பார்க்கின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அப்படியே ஆகட்டும் என்று ஆரம்பித்து வைத்தவர் அப்படியே முடியட்டும் என்று வலியுறுத்துகிறார். வாளினால் அல்ல, அன்பினாலும் நட்பினாலும் உலகத்தை தம் வசமாக்கியவர் நம் ஆண்டவர் இயேசுபிரான். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதான இளைப்பாற கடவது.
ஐந்தாம் நிலை. இயேசு கிறிஸ்து தமது சிலுவையை சுமந்து போகிறதற்கு சீமோன் உதவி செய்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உயிருடன் சிலுவையில் அறைய வேண்டும் என்ற கடமை உணர்ச்சி மேலோங்க ரோமை வீரர்கள் சீமோனை சிலுவைக்கு நண்பராக்கிவிட்டார்கள். உன் தோல்வியின் விளிம்பில் நண்பனின் கரங்கள் ஆறுதல் அளித்தால் நீ பேறு பெற்றவன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஆறாம் நிலை. இயேசு கிறிஸ்துவின் கரை படிந்த திருமுகத்தை வெரோனிக்கால் துடைக்கின்றாள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கூண்டுக்குள் அடைபடாத கிளியாய் மனத்திறன் தரித்து வளையங்களை தகர்த்து மாற்று சிந்தனையோடு மாபரனை நோக்கி வருகிறாள் வெரோனிகா.
நம்மை பற்றிய அடுத்தவர்களின் எண்ணங்களை எட்டி பார்க்கும் ஆவலை விட்டொழிப்போம். நமக்குள் இருக்கும் திறமைகளை கவனித்தாலே போதும், வெரோனிக்காவைப் போல நாமும் வாழலாம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஏழாம் நிலை. இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
5000 பேருக்கு உணவளித்த வள்ளல் கால் இடறி உடல் பலவீனத்தால் இரண்டாம் முறை கீழே விழுகிறார். பசி ஒருவனுக்கு காதை மட்டும் அடைக்காது, இதயத்தையும் அடைக்கும். பசித்தவனுக்கு உணவளிப்போம், ஏனெனில் பசி உலகத்தின் பொதுமொழி. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
எட்டாம் நிலை. இயேசு கிறிஸ்து புலம்புகின்ற எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் சொல்கின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அடக்குமுறைகளுக்கு எதிராக கிளர்ந்தெழ அடிமனம் அலாரமடித்தாலும் இயலாமையின் இறுதி முயற்சிக்காக கண்ணீர் விட்டு அழுகின்றனர். ஒவ்வொரு மனிதனும் தன் சக தோழனின் துன்பத்தில் பங்கு கொள்வதே தான் ஒரு மனிதன் என்பதை நிரூபித்துக் கொள்ளும் தருணம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஒன்பதாம் நிலை. இயேசு கிறிஸ்து மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பளுவின் திணிப்பால் கால்கள் மூச்சிறைக்க நிலை தடுமாறி மூன்றாம் முறை இயேசு மண்ணை முத்தமிடுகிறார். ஒவ்வொரு வீழ்ச்சியிலும் எழுச்சி துரத்தி அடிக்கப்படுவதில்லை, மாறாக மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. நினைவில் கொள்வோம் அப்துல் கலாமின் வார்த்தையை. ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பலமுறை வந்தால் லட்சியம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
பத்தாம் நிலை. இயேசு கிறிஸ்துவின் ஆடைகளை களைகின்றனர்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வெள்ளாடு கூட வெட்டப்பட்ட பின்புதான் தோல் உரிக்கப்படும். ஆயுதம் தாங்கிய வீரர்களுக்கு மத்தியில் அன்பையும் ஆதரவையும் இழந்து நிராயுதபாணியாய் நிர்மூலமாக்கப்பட்டார் இயேசு. நினைவில் கொள்வோம், உடுத்த வேண்டியது அன்பும் பணிவும், உரிக்க வேண்டியது பொறாமையும் கோபமும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
11ஆம் நிலை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகின்றார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆணிகளின் கூர்மை ஏற்படுத்திய அலறல் சத்தம் பிலாத்துவின் அரண்மனையை எட்டியிருக்கக்கூடும். காற்றையும் கடலையும் கடிந்தவருக்கு வீரர்களின் வாயையும் கால்களையும் கட்டுவது கடினமான காரியமல்ல. ஆயினும் மௌனமாக இருந்தார் நம்மை மீட்பதற்காக. நிறைக்குடம் என்றும் தழும்பாது. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
12ஆம் நிலை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் ஆவியை கையளிக்கின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கண்ணீர் சிந்துகிறார் தெய்வ மகன். கண்களை குத்தியதனால் வந்த கண்ணீர் அல்ல, மாறாக குத்தியவனுக்காக. தந்தையே, இவர்களை மன்னியும். பொதுவாக தாயோ தந்தையோ தமது இறுதி காலத்தில் தம் பிள்ளைகளுக்கு உயில் எழுதி வைப்பார்கள். ஆனால் இங்கோ மாபரன் இயேசு தனக்கென வாழ்ந்த ஒரே உயிரையும் நமக்காக உயிலாக அளிக்கின்றார். இதோ உன் தாய். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
13ஆம் நிலை. இயேசு கிறிஸ்துவினுடைய திருச்சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி தன் தாயின் மடியில் வளர்த்துகின்றனர்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
12 வயதில் மகனை தொலைத்துவிட்டு பரிதவிப்போடு அலைந்த தாய் தன் மகனை பைத்தியக்காரன் என்று ஊரார் சொல்லுவதைக் கேட்டு மனமுடைந்த தாய்.
இவன் சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று கேட்ட குரலிலே உள்ளம் உடைந்த தாய் இறுதியில் வெற்றி கொண்டாள். நாடு இழந்த மைந்தனை தன் மடியில் தாங்கியவாறு, தாயே மாமரியே, என்னை பெற்றெடுத்த தாயை மகிழ்விக்கும் மகனாக மகளாக வாழ அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
14ஆம் நிலை. இயேசு கிறிஸ்துவின் திருசரீரத்தை அடக்கம் செய்கின்றனர்.
திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அகிலத்தையும் படைத்தவனுக்கு பிறந்தபோது தொட்டிலும் இல்லை, இறந்தபோது கல்லறையும் சொந்தமாக இல்லை. வாழ்க்கை கடவுள் நமக்கு கொடுத்த கொடை. நான் எவ்வகையான வாழ்க்கை வாழ்கிறேனோ அது நான் கடவுளுக்கு கொடுக்கும் கொடை. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே. இயேசுவே இயேசுவே, என்னை மன்னியும். மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.